ஜூன் பத்தொன்பதாம் தேதியான இன்றைய தினம் சிறுநீரக புற்றுநோய் விழிப்புணர்வு தினமாக உலகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. சிறுநீரக புற்றுநோய் என்றால் என்ன, அதன் அறிகுறி எப்படி இருக்கும், கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் என்ன என்பது குறித்து விரிவாக இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
உலக சிறுநீரக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் உலக சுகாதார நிறுவனத்தால் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலிருந்து ஜூன் மாதத்தின் மூன்றாவது வியாழக்கிழமை உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இந்நோயால் ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக இந்தியாவில் மட்டும் ஆண்டிற்கு முப்பதாயிரம் பேர் பாதிக்கப்படுவதாக தகவல் தெரிவிக்கின்றன. சிறுநீருடன் சேர்ந்து ரத்தம் வெளியேறுதல், அதிக வலி, பசியின்மை போன்றவை சிறுநீரக புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறி என்கின்றனர் மருத்துவர்கள்.
ஸோ சிறுநீரக புற்றுநோய் அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காமனான அறிகுறி வர்றது வந்து இயர்லியராக யூரினில் வந்து பிளட்டு வரும். அப்புறம் எந்த பக்கம் சிறுநீரக புற்றுநோய் இருக்கோ அந்த பக்கம் வலி சில பேருக்கு வரலாம். இன்னும் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் போணுச்சுன்னா அவங்களுக்கு பசி எடுக்காது, வெயிட் குறையும். அண்டு மற்ற இடத்துல பரவுனுச்சுன்னா அந்த இடத்த எந்தெந்த இடத்துல பரவுதோ அந்தந்த இடத்துலேருந்து பெயின் உருவாகலாம், மூச்சு திணறல் ஏற்படலாம். அன்ஃபார்ச்சுனேட்லி இதெல்லாம் வந்து ரொம்ப லேட் ஸ்டேஜ். இயர்லியராக ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்ல ஸ்டேஜில் உள்ள கிட்னி கேன்சர் அப்போது சிம்டம்ஸ் எதுவும் இருக்காது. ஸோ அதனால தான் early detection is more important. Symptoms வந்த பிறகு அது ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் தான் இருக்கும். இதுதான் சிறுநீரக புற்றுநோயோட அறிகுறிகள்.
உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் சிறுநீரக புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்களில் சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் இறந்து போகக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதாகவும், அவர்கள் உரிய முயற்சியில் சிகிச்சை பெறாததே இதன் தாக்கத்தை மேலும் அதிகரிப்பதாகவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவிக்கின்றது. இதற்கான சிகிச்சையை பொறுத்தமட்டில் அறுவை சிகிச்சை, பகுதி சிறுநீரக அறுவை சிகிச்சை, முழு சிறுநீரக அறுவை சிகிச்சை, லெபரோஸ்கோபிக் மற்றும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை போன்ற முறைகளை அறிவுறுத்துகின்றனர் மருத்துவர்கள்.
ஸோ சிகிச்சை முறைகள்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சிம்டம்ஸ் இதுமாரி வந்தபோது நாங்கள் வந்து சிடி ஸ்கேன் பண்ணோன்னா அந்த கிட்னியில் கேன்சருங்கிறது எவ்வளோ பெருசு இருக்குது, எங்கே இருக்குது, அதை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட்டை வந்து டிசைட் பண்ணுவோம். இப்போ இப்போ கொஞ்சம் முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சோம், சின்ன கட்டியாக இருக்கும் போதே பார்த்தோன்னா முழு கிட்னியும் எடுக்க அவசியம் இல்லாமல் அதை ரோபோட்டிக் சர்ஜரி துணையோட அந்த ச கட்டியை மட்டும் ஒரு சின்ன மார்ஜினோட எடுத்துட்டோன்னா மிச்சம் உள்ள அந்த கிட்னி வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ அந்த பேஷண்ட்டுக்கு வந்து கிட்னியோட ஃபங்க்ஷன் லாஸ் வந்து நிறையா இருக்காது.
சிறுநீரக புற்றுநோய் பாதிக்கப்பட்டால் சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய புற்றுநோய் கட்டிகளை மட்டும் தனியாக எடுக்கலாம். அப்படி எடுக்கும் பட்சத்தில் சிறுநீரகமானது இயல்பாக செயல்படக்கூடும். ஒருவேளை புற்றுநோய் கட்டிகளானது பெரிய அளவில் இருந்தால் அது உடல் முழுவதும் பரவி இதயம் வரை கூட பரவும் அபாயம் இருக்கிறது. அப்படி சென்றால் கூட அதையும் அறுவை சிகிச்சை செய்து புற்றுநோய் கட்டியை அப்புறப்படுத்த முடியும் என்கின்றனர் மருத்துவர்கள்.
மனித உடலில் சிறுநீரகம் என்பது ஒரு கழிவு வடிகட்டி. இது இரத்தத்தை சுத்திகரித்து திரவ மற்றும் எலக்ட்ரோலைட் சமநிலைப்படுத்துகிறது. மேலும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் வைட்டமின் டி தயாரிக்கவும் ஹார்மோன்களை சுரக்கவும் சிறுநீரகம் உதவுகிறது. இப்படிப்பட்ட சிறுநீரகத்தை இன்றைய நவநாகரிக மோகத்தால் புகைப்பிடித்து கெடுத்துக் கொள்வது நம்முடைய தலையில் நாமே மண்ணை வாரி போட்டுக் கொள்வதற்கு சமம் என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள்.
ஸோ நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்பர் ஒன்று வந்து வராமல் தடுக்கிறதுக்குன்னா நம்மளுடைய வெயிட்டை வந்து நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கிறது. ஏன்னா நிறைய ஃபேட் எடுத்தாலும் அதுவும் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் ஸ்மோக்கிங் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது, active smoking and passive smoking ரெண்டுமே. சப்போஸ் என்னோடய ஃபேமிலியில் வந்து கிட்னி கேன்சர் இருக்குது, இல்லை மற்ற கேன்சர்ஸுக்கான அறிகுறிகள் தென்பட்டுச்சு, அவங்களுக்கு ஹிஸ்ட்ரி இருக்குன்னா இவங்களுக்கு வந்து இயர்லி டிடெக்ஷன், அதாவது சிம்பிள் அல்ட்ராசவுண்டு, இல்லை வந்து சில பிளட் டெஸ்ட்டு, யூரினில் ஏதாவது பிளட்டு லீக் ஆகுதா அந்த டெஸ்ட்டு, அதெல்லாம் பண்ணோம்னா முன்னாடியே கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அப்போது ட்ரீட்மெண்ட்டோட பாதிப்பு நிறையா நோயாளியை பாதிக்காமல் இருக்கும்.
மேலும் சிறுநீரக புற்றுநோயானது பரம்பரை நோயாகவோ அல்லது அதிகப்படியான தேவையற்ற மாத்திரைகளை உட்கொள்வதால் கூட ஏற்படலாம் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சிறுநீரகங்கள் மனித உடலில் உள்ள தேவையற்ற திரவங்களை சிறுநீர் மூலமாகவே வெளியேற்றும் ஒரு அற்புத உறுப்பு. அதனை பாதுகாக்க புகைப்பிடிப்பதை தவிர்த்து உடல் எடையினை கட்டுக்குள் வைத்து சத்தான உணவு முறைகளை பின்பற்றினாலே நம் அனைவரும் ஆரோக்கியமான வாழ்வினை வாழலாம் என்பதே மருத்துவர்கள் வழங்கும் அறிவுரையாக உள்ளது.